Hi friends, welcome to எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இன்றைக்கி பண்ணலாம். பேச்சுலர் வந்து ஈஸியாக பண்ணுற மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இன்றைக்கி செஞ்சுருக்காங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்காங்க. எங்கள் பாட்டிக்கு வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்.
அதற்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துடலாங்க. வெங்காயம் ஒரு 10-20 வெங்காயம் எடுத்திருக்கேன். 4 தக்காளி, 7 பல் பூண்டு. வெங்காயத்தை மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாங்க. அதோட 4 தக்காளி கட் பண்ணிக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுருக்கேங்க. அதில் வந்துங்க நம்ம குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டேங்க. மல்லித்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோ வந்துங்க ஊற வச்சுருக்குறேங்க. அதையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க.
வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
மிக்சி வந்துங்க போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதுலேயே வந்து நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து ஊற வச்சுருக்கேன். அதையும் வந்து
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே குருவாயூர் தன்னில தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
நல்லா புழிஞ்சு விட்டுறலாங்க. இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். கத்திரிக்காய் வந்து ஒரு 1/4 கிலோங்க வந்து முழுசாக காம்பை நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்குறேங்க.
திருவேங்கடத்தில் வந்தருள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
கத்திரிக்காயை மட்டும் எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கி விட்டுறலாங்க. வெறும் கத்திரிக்காயை வணக்கி விட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
ஒரு அரைவாசி நம்ம இதுலேயே வேக வச்சிடலாங்க.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
முழுசாக போட்டிருக்கிறேங்க, நாலாக கட் பண்ணி.
வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
இந்த மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பேச்சுலரெல்லாம் ஈஸியாக மிக்சியில் பாருங்கள், நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே பாரடி யசோதா கோபாலன் செய்த சிட்டிகளை என்னம்மா செய்ய போற யசோதா எப்படி நான் இருப்பேன்?
எல்லா தூளையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறோங்க. கத்திரிக்காய் வந்துங்க நல்லா வணக்கி விட்டுறலாங்க.
தோட்டத்திற்கு சென்று யசோதா புஷ்பம் பறிக்கிறேன்.
வணங்குங்கிற பிறகு எடுத்து ஒரு தட்டில் மாற்றிட்டுங்க.
பின்புறமாக வந்து கோபாலன் தங்களை சாமி கும்பிடுகிறார்.
அதே பிளேட்லேயே அதே வடைச்சட்டிலேயேங்க
பாரடி யசோதா கோபாலன் செய்த சிட்டிகளை என்னம்மா செய்ய போற யசோதா எப்படி நான் இருப்பேன்?
தாளித்து விட்டுறலாங்க. எண்ணெய் இருக்குதுங்க அதுலேயே, வேணா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க.
தங்க குடம் எடுத்து யசோதா தண்ணி பிடிக்க செல்கிறேன். பின்புறமாக வந்து கோபாலன் தங்களை
இதில் வந்துங்க நான் ஜீரகம் போட்டிருக்கிறேங்க. கடுகு, உளுந்த பருப்பு எல்லாம் போட்டு
பாரடி யசோதா கோபாலன் செய்த சிட்டிகளை என்னம்மா செய்ய போற யசோதா எப்படி நான் இருப்பேன்?
பூண்டு ஒரு 4 பல் பூண்டு போட்டிருக்கேன் தாளிக்கிறதுக்கு.
கோவிலுக்கு சென்று யசோதா சாமி கும்பிடுகிறேன்.
கருவேப்பிலையும் வெங்காயம்
பின்புறமாக வந்து கோபாலன் கோலாட்டடித்தானடி.
போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க.
பாரடி யசோதா கோபாலன் செய்த சிட்டிகளை என்னம்மா செய்ய போற யசோதா எப்படி
அதுலேயே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்குங்க.
ஒரே ஒரு வரமிளகா முழுசாக போடணுங்க.
பொற்பதங்கள் பிடித்தே நற்கதியருள்வாயம்மா தேவி.
நல்லா வணக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு
பற்பலரும் போற்றும் பதிமையில்லா புரியில், பற்பலரும் போற்றும் பதிமையில்லா புரியில் சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோயில் கொண்ட, சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோயில் கொண்ட கற்பகவல்லி பொற்பதங்கள் பிடித்தே நற்கதியருள்வாயம்மா.
நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் நல்லா வணங்கி வரட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் வணக்கி வச்சோம்லங்க, அதை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுறலாம். இது தேவையான மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிங்க, அதையும் இதில் ஊற்றி
பற்பலரும் போற்றும் பதிமையில்லா புரியில் சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோயில் கொண்ட கற்பகவல்லியின் பொற்பதங்கள் பிடித்தே நற்கதியருள்வாயம்மா
நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா பச்சை வாடையெல்லாம் போட்டுங்க. அது வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாங்க.
தேவி. பற்பலரும் போற்றும் பதிமையில்லா புரியில் சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோயில் கொண்ட கற்பகவல்லி பொற்பதங்கள் பிடித்தே நற்கதியருள்வாயம்மா.
அவ்வளோதாங்க. பேச்சுலர்ஸ் எல்லாம் ஈஸியாக இந்த மாதிரி செய்யுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு ஈஸியாகவும் வேலை முடியுங்க. மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வரட்டுங்க. 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து
ஏன் இந்த மௌனம் அம்மா ஏழையென கருள, ஏன் இந்த மௌனம் அம்மா ஏழையென கருள, ஆனந்த பைரவியே ஆதரிப்பா அம்மா, ஆனந்த பைரவியே என்னை ஆதரிப்பாயம்மா.
பார்த்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, தலை பொலான்னு இந்த மாதிரி கொதிக்குங்க. நல்லா கலக்கி விட்டுறலாங்க. காய் வெந்துருச்சான்னு பார்த்துக்குங்க. எடுத்து இப்படி அமுத்தி பார்த்தோம்னா அமுங்குச்சுன்னா காய் வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. நம்மளுக்கு இந்த அளவுக்கு தண்ணி வேண்டாம், இன்னும் கொஞ்சம் சுண்டுட்டுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்புலையே அப்படியே விட்டுறலாங்க.
கற்பகவல்லி பொற்பதங்கள் பிடித்தே நற்கதிய வாயம்மா தேவி.
இன்னும் ஒரு 5 நிமிஷம் கூட மூடி வச்சுக்கலாங்க.
பற்பலரும் போற்றும் பதிமையில்லா புரியில் சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோயில் கொண்ட கற்பகவல்லி பொற்பதங்கள் பிடித்தே நற்கதி.
அதுக்குள்ளே போய் ரசத்துக்கு ரெடி பண்ணிட்டு வந்துடலாங்க. ரசத்துக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேங்க. 2 தக்காளி, பெரிய தக்காளி அது தனியாக அரைச்சி வச்சாச்சுங்க. கையில் கரைக்க முடியலைன்னா மிக்சிலையாவது வெறும் தக்காளி மட்டும் அரைங்க, ஈஸியாக வேலையாகிருங்க. புளி தனியாக கரைச்சி வச்சுக்கணும், தக்காளி தனியாக மிக்சியில் கூட அரைச்சி வைங்க, இல்லை கையில் அரைச்சி வச்சாலும் சரிங்க.
யசோதநந்த கோபாலனே ஏழையன் மீதென்ன வர்மமோ, பேசாதிருப்பதே கேசவா.
அப்புறம் பூண்டு ஒரு 5 பல் பூண்டு தட்டிக்கலாங்க ரசத்துக்கு. அதையும் நம்ம கையோட ரெடி பண்ணிக்கலாங்க.
அன்று மன்னையல்லி வந்தோம் உம்மை காணவே, வந்தோம் வந்தோம் உம்மை காணவே.
நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே 10 நிமிஷம் வச்சிடலாங்க.
சுவாமியே சரணம் ஐயப்பா,
எடுத்து குழம்பு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேங்க. அடுத்தது வந்துங்க ஒரு தட்டு போட்டு மூடி
சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா.
எடுத்து வச்சுட்டுங்க ரசத்துக்கு தாளிச்சிடலாங்க. ஒரு வாணலி வச்சு ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுருங்க.
கார்த்திகை மாதம் காலையில் நேர்த்தியாக விரதம் இருந்து பாட பாட மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து இருமுடியை நெற்றியை மேலுவார்
கடுகு போட்டுக்கலாம். ஆயில் சூடானோன்னு கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு உளுந்து பருப்பு இந்த மாதிரி கொதிச்சு வரகு நல்லா பொரிஞ்ச வரங்க. 4 பல் பூண்டு, 5-6 பல் பூண்டு நல்லா தட்டிங்க. 4 வரமிளகா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கீற்று போட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுறலாங்க.
ஐயப்பா கங்கை நதி போல் நதியா பம்பையில் நீராடி
அதில் புளியை வந்துங்க நல்லா கரைச்சி இந்த மாதிரி நான் வடிகட்டிடுவேங்க. ஏன்னா கொஞ்சம் துகள் போனாலும் நல்லதில்லைங்க.
விடுவார், சங்கடம் ஏறிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார்,
அதனால நான் புளியை சுத்தமாக கரைச்சி இந்த மாதிரி வடிகட்டிடுவேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ரசப்பொடி வந்துங்க 1 ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. சக்தி மசாலா ரசப்பொடி போட்டுருங்க.
ஏறிடுவார், கதி என்று உன்னை சரணடைவார், மணிமுகம் கண்டு மயங்கிடுவார்,
அரை டீஸ்பூனு மஞ்சத்தூளும் போட்டு பெருங்காயத்தூள் போட்டுங்க. தக்காளி கரைச்சிட்டு வந்ததை அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாங்க.
தன்னையே மறந்திடுவார்.
இந்த மாதிரி பேச்சுலர் செஞ்சு பாருங்கள், ஈஸியாக உங்களுக்கு முடியுங்க. ரசம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ சப்போஸ் ரசப்பொடி வேண்டாம், நான் சீரக மிளகு நுணுக்கு வேணால் சீரக மிளகு 1 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகுங்க. மல்லித்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்குங்க. ஒரு வரமிளகாய், 4 பல் பூண்டு நல்லா போட்டு நல்லா தட்டி இதில் போட்டுக்கலாங்க. நீங்கள் இல்லை மிக்சியில் கூட அரைச்சி போட்டுக்கான ரசப்பொடி இன்றைக்கி நான் போட்டிருக்கிறேங்க. தேவையான அளவு உப்பும் போட்டாச்சுங்க. நல்லா கலக்கி விட்ருங்க. குடிச்சு பார்க்கணும். புளிப்பு அதிகமாக இருந்ததுன்னா ஒரு டம்ளர் தண்ணி கூட இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்திக்கலாங்க.
சபரிமலைக்கு
நல்லா ஒரு கலக்கி விட்டு குடிச்சு பார்க்கணும்.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த
புளிப்பு அதிகமாக இருக்குன்னா தண்ணி ஊற்றிக்கலாங்க. ரசம் இந்த மாதிரி லைட்டாக கொதிக்கணுங்க. புளி ஊற்றி இருக்கிறனால ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழை தூவி மூடி வச்சிடலாங்க. எடுத்து அதையும் வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. மூடி தட்டு போட்டு வச்சிடலாங்க. குழம்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது சாப்பாடு அரைப்படி சாதம் வச்சாச்சுங்க. சாதம் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. ஒரு டம்ளர் 2 டம்ளர் அரிசி போட்டிருக்குறேங்க. 2 உலக்கு போட்டிங்கன்னா 4.5 உலக்கு தண்ணி ஊற்றி அது ஒரு பக்கம் விசில் வந்துட்டுக்கிட்டுங்க. அதுக்குள்ளே காய் கட் பண்ணி வச்சிடலாங்க. பீன்ஸ் கேரட்டு தான் ரெடி பண்ணியிருக்கேங்க. வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயம் கட் பண்ணி நீள வாக்கில் வச்சாச்சுங்க பொரியலுக்கு. கருவேப்பிலை ஒரு கீத்தை ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அடுத்தது கேரட்டை கட் பண்ணிக்கலாங்க. ஒரு முழு கேரட்டு நல்லா தோல் சீவி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாங்க. பீன்ஸ் ஒரு 150 கிராமு, கேரட் 100 கிராம் காக்கெல்லாம் போட்டிருக்கிறேங்க மொத்தமாக. அதை எல்லாம் சீக்கிரம் கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க.
இரகத்தில் செல்வார்.
வாகன மருகா வருக வருக நேசமுள்ள மகன் இளையோன் வருக அருமுகம் படைத்த ஐயா வருக ஈருலகில் நீ தந்துருவம்
நல்லா கட் பண்ணிக்கலாங்க. எல்லா காயும் சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். கட்டாரில் உங்களுக்கு லேட் ஆகுதுன்னா சீக்கிரம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. காயெல்லாம் ரெடியாக கட் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம தாளிக்க போகணுங்க. ஒரு வாணலி வச்சு ஆயில் வந்துங்க, இதுக்கெல்லாம் கொஞ்சம் காய்க்கெல்லாம் அதிகமாகவே ஊற்றுங்க. நான் 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கிறேன், ரீஃபண்ட் ஆயிலு. 1 டீஸ்பூனு கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலப்பருப்பு போட்டிருக்கேன். நல்லா பொன்னிறமாக ஆணுன்னு கடுகும் பொரிஞ்ச பிறகு வரமிளகா 4, கருவேப்பிலை ஒரு கீற்று போட்டிருக்கிறேங்க. அதோடு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், நீள வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். 5 வெங்காயம் இருக்குங்க, சின்ன வெங்காயம். அதையும் நல்லா போட்டு வணக்கி விட்டுறலாங்க.
நவரத்னம் பதித்த நக்கீரா
நல்லா பொன்னிறமாக வணங்கணுங்க.
இணை புணர்ந்தாலும் இருபது அதனில் மொழி விளங்க
நல்லா வெங்காயம் பார்த்திங்களா, கண்ணாடி பார்த்துக்கு நல்லா வெங்காயம் வணங்கிருச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. பேச்சுலர்ஸ் தாங்க இது ஈஸியாக செய்கிற மாதிரி கொடுத்துருக்குறோங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க.
காக்க காக்க கனகரை காக்க நோக்க நோக்க புவியினில் நோக்க காக்க காக்க தடையற காக்க பார்க்க பார்க்க பாவங்கள் பொடிபட
காய் நல்லா அப்படியே எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வணங்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்துங்க எடுத்து காய் கொஞ்ச நேரம் வணங்கட்டுங்க. தண்ணி கொஞ்சம் தெளிச்சு விட்டுறலாங்க. ரொம்ப தெளிக்க வேண்டாங்க, கொஞ்சம் லைட்டாக நான் ஒரு 1/2 டம்ளர் தெளிக்கிறேங்க.
படுத்தும் அடங்கா முடியும் பிள்ளைகள்
பாருங்க, உப்பு தேவையான அளவு பொடி உப்பு போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு தண்ணி தெளித்து விட்டுட்டு அப்புறம் மூடி வச்சிடலாங்க.
நீ எனக்கருள்வாய் ஈரேழுலகம்
பாருங்கள், நல்லா காய் வெந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நான் வந்து ஒரு சின்ன தேங்காயாக இருந்தால் அரை மூடி தேங்காய் போடுங்க. பெரிய தேங்காயாக இருந்தால் கால் மூடி திருகி போட்டிருக்கேன்.
சரவணபவனே சதிரொளி பவனே
அதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க.
பரிபுரபவனே
தேங்காய் சேர்த்தி நல்லா பெரட்டி விட்ட பிறகு காய் வெந்துருச்சான்னு பார்த்துக்கோணுங்க.
மருகா
நல்லா இந்த மாதிரி பெரட்டிட்டுங்க. நல்லா வெந்திருந்ததுன்னா கொத்தமல்லி தழையை தூவி
கதிர்வேலவனே
பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் நேரம் பெரட்டணுங்க. தேங்காயும் கொஞ்சம் இதாகணுங்க.
அளித்த
அதுக்காக தேங்காய் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா கொஞ்சம் கிள்ளி வச்சு அதில் போட்டுருங்க.
முதல்வா
அவ்வளோதான். ஒரு கீற்று கொத்தமல்லி தழை எடுத்து கிள்ளி இதில் தூவி விட்டுங்க. காயும் ரெடியாகிருச்சு. இப்போ பாட்டிக்கு பரிமாறிடலாங்க.
பாட்டி வந்திருக்காங்க, ஊர்லேருந்து பவானிலேருந்து வந்திருக்காங்க. அப்புறம் அம்மாவும் வந்திருக்காங்க. அவங்க பூ கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு பரிமாறிட்டு அன்னைக்கு ஆடி 18ங்க. பழமெல்லாம் எடுத்து ரெடியாக விளக்கெல்லாம் பற்ற வச்சாச்சுங்க. பூ கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அம்மா. அதுக்கப்புறம் வீட்டில்
யோகி ராம் சூரத் குமார், யோகி ராம் சூரத் குமார், யோகி ராம் சூரத் குமார், ஜெய குரு ராயா,
யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமாராய
ஜெய குரு ராயா,
ஜெய குரு ராயா.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்,
ஸ்ரீராம் ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம், ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்,
ஸ்ரீராம் ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம், ஜெய ஜெய ராம். ஓம்
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணஜடா,
அருணா சல சிவ அருணா சல சிவ அருணா சல சிவ
அருணஜடா,
அருண ஜடா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணஜடா,
அருணா ஜெய சிவ அருணா ஜெய சிவ அருணா ஜெய சிவ அருணா ஜட.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணஜடா,
அருணா ஜெய சிவ அருணா
அருணாச்சல சிவ
அருணாதல சிவ அருணாதல சிவ அருணாதல சிவ ஜடா.
அருணாச்சல சிவ அருணஜடா. யோகி ராம் சூரத் குமார், யோகி ராம் சூரத் குமார், யோகி ராம் சூரத் குமார், ஜெய குரு ராயா.
யோகி ராம் சரத்குமார், யோகி ராம் சரத்குமார், யோகி சுரத் யோகி ராம் சுரத்குமார், யோகி
சூரத் குமார், ராம் சூரத் ஜெய குரு ராயா,
ஜெய குரு ராயா.
யோகி ராம் சூரத் குமார், யோகி ராம் சூரத் குமார், யோகி ராம் சூரத் குமார், ஜெய குரு ராயா.
யோகி ராம் சுரத் குரு, யோகி ராம் சுரத் குரு, யோகி ராம் சுரத் குரு, ஜெய குருநாதா.
ராம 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 ராம்.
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 ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ராம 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 ராம.
என் குரு நாதனுக்கு, என் குரு நாதனுக்கு பாலால் அபிஷேகமாம், பாலால் அபிஷேகமாம். என் குரு நாதனுக்கு, என் குரு நாதனுக்கு பாலால் அபிஷேகம், பாலால் அபிஷேகம். யோகி ராமா சுரதகுமார் ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. யோகி ராமா சுரதகுமார ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. என் குரு நாதனுக்கு, என் குரு நாதனுக்கு தேனால் அபிஷேகமாம், தேனால் அபிஷேகமாம்.
என் குரு நாதனுக்கு தேனால் அபிஷேகமாம், தேனால் அபிஷேகமாம்.
என் குரு நாதனுக்கு,
என் குரு நாதனுக்கு
பன்னீரால் அபிஷேகமாம்,
பன்னீரால் அபிஷேகமாம்.
என் குரு நாதனுக்கு,
என் குரு நாதனுக்கு
இளநீரால் அபிஷேகமாம்,
இளநீரால் அபிஷேகமாம்.
என் குரு நாதனுக்கு,
என் குரு நாதனுக்கு
திருமஞ்சனமாம் அபிஷேகமாம்,
திருமஞ்சன பொடி அபிஷேகமாம்.
என் குரு நாதனுக்கு,
என் குரு நாதனுக்கு
மஞ்சளால் அபிஷேகமாம்.
என் குரு நாதருக்கு மஞ்சளால் அபிஷேகமாம்.
என் குரு நாதனுக்கு,
என் குரு நாதனுக்கு
பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகமாம்,
பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகமாம்.
என் குரு நாதனுக்கு,
என் குரு நாதனுக்கு
பஞ்சாமிர்தால் அபிஷேகமாம்,
பஞ்சாமிர்தால் அபிஷேகமாம்.
என் குரு நாதனுக்கு,
என் குரு நாதனுக்கு
தயிரால் அபிஷேகமாம்,
தயிரால் அபிஷேகமாம்.
என் குரு நாதனுக்கு,
என் குரு நாதனுக்கு
திருநீரால் அபிஷேகமாம்,
இளநீரால் அபிஷேகமாம்.
என் குரு நாதனுக்கு.
என் குருநாதனுக்கு.
தேங்காய் பாலால் நைவேத்தியமா.
தேங்காய் பால் நைவேதமாம்.
என் குருநாதனுக்கு.
என் குருநாதனுக்கு.
தேங்காய் பாலால் நைவேத்தியமா.
தேங்காய் பால் நைவேதமாம்.
யோகி ராமா சுரதகுமாரா.
யோகி ராம் சுரத்குமாரா.
சுரதகுமாரா. ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.
ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.
சின்ன சின்ன முருகா முருகா சின்ன சின்ன முருகா சிங்கார முருகா.
முருகா முருகா. சிங்கார முருகா.
சின்ன சின்ன முருகா முருகா.
சின்ன சின்ன முருகா முருகா.
சிங்கார முருகா.
சிங்கார முருகா.
சின்ன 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 முருகா முருகா.
சின்ன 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 முருகா முருகா.
யோகி ராமா யோகி ராமா.
யோகி ராமா யோகி ராமா.
அருள்வாயே யோகி ராமா.
அருள்வாயே யோகி ராமா.
தருவாயே யோகி ராமா.
தருவாயே யோகி ராமா.